Welcome GM tailor and Aari designer. இன்றைக்கி உங்களோட ஒன்று நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். பாருங்கள், மயில் வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு. அது ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவீங்க. எனக்கு என்னமோ இப்போ ஒரு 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 மாதமாவோ இல்லை ஒரு 20 நாள் இருக்கும். கந்த சஷ்டி கவசம், வேல் மாறல், சஸ்திர பந்தம் அந்த மாதிரி வந்து முருகனோட ஒரு வழியிலே அந்த இதை படிச்சு கூடயே நானும் படிச்சிட்ருக்கறதுனால எனக்கு இந்த மயிலை பார்த்தோன்னே முருகரே எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நம்பிக்கைன்னு பார்த்துக்கோங்களேன். அப்புறம் பார்த்தோன்னே சரி வீடியோ எடுப்போம், வீடியோ எடுத்துகிட்டு ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு வீடியோ எடுத்தேன். எனக்கு வந்து முழு நம்பிக்கை முருகர் தான் வந்து எனக்கு காட்சி அளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வெளியில் போக பார்க்குறாங்க. நான் ஏதாவது இரை போடலான்னு நினச்சேன். அது அப்படியே கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அந்த மேலே நிற்கிது பாருங்கள், அந்த மூலையில் ஏறி நிற்கிது. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம், முருகரே எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி. சரி, ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, அதுக்கு ஏதாவது சாப்பாடு போடாமையே பறந்து போயிடுச்சு. வீடியோ எடுத்தேன், அந்த அப்படியே பக்கத்துக்கு அமௌண்ட் ஏறி கொஞ்ச நேரத்தில் எங்கே போச்சுனே தெரியல, போயிடுச்சு. அப்புறம் பக்கத்துலேயுமே பார்த்தே காணும், அப்படியே சோறு வழியாக போயிடுச்சா என்னன்னு தெரியல, போயிட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. Okay, bye, see you all friends and family.